Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி வந்து நேராக பாண்டியனோட வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டியனோட வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு, மச்சான் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் என்ன இந்த வீட்டில் சேர்த்துப்பீங்களா இல்லை சேர்த்துக்க மாட்டீங்களா, என்ன மச்சான் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாண்டியன் கோபப்பட்டு, என்னடா நீ இந்த வீட்டில் உனக்கு இல்லாத உரிமையா, என் பசங்கெல்லாம் எனக்கு எப்படியோ அந்த மாதிரி தானடா உன்னை நான் நினச்சிட்டு இருக்கேன், இப்படி வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, என்னுடைய அண்ணனுங்க இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கலன்றாங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தாண்டா பழனி, என்ன பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு அவங்க எப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன பழி வாங்குறதா நினைச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒரு வகையில என்னோட தானே நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. விடுங்க மச்சான், இதுக்கு மேல இதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, சரிடா நீ மட்டும் வந்திருக்கா, உன்னுடைய மனைவி எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல மச்சான், அவங்க பார்த்து கல்யாணம் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணை கூட்டிட்டு வர எனக்கு விருப்பம் இல்லைன்றாங்க. இங்க பாருடா, அவங்க பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அவ உன்னுடைய மனைவி, அவளை வந்து நீ இப்படிதான் விட்டு கொடுப்பியா, போயிட்டு அவளையும் கூட்டிட்டு வா கையோடுன்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க. உடனே பழனியும் போயிட்டு நேரா சுகன்யாவை கூப்பிடுறாங்க. சுகன்யா பயங்கர கோபமா வந்து பழனி கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.